Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு மக்ரோனியில் ஒரு பாயாசம் ஒன்று வைக்கலாம். அதை எப்படி டேஸ்ட்டாக பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. 100 கிராம் அளவுக்கு macroni வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். எதுக்காக இந்த மாதிரி ஊற்றுறது அப்படின்னா, நமக்கு வந்து அந்த macroni ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு நல்லா வேகும். அதுக்காக அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அங்கங்கே பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், ஒரு கப் அளவுக்கு, அதாவது 100 கிராம் அளவுக்கு நான் macroni வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். இது macroni வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வெந்திருக்கணும். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வடிச்சிடலாம். நல்லா வடிகட்டிட்டு செஞ்சோம் அப்படின்னம்னா இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், ஐஸ் WATER வந்து ஐஸ் க்யூப்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஐஸ் WATER இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்படி போட்டு நம்ம கழுவும் போது என்ன ஆகும், இதோட ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதாவது கொல கொலன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிருங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாருங்கள், இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி வந்து பாயாசம் செய்யலாங்கிறத பார்ப்போம். 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு 10 பாதாம் எடுத்துக்கலாம். ஒரு 6 முந்திரி பருப்பு, பிஸ்தா வந்து ஒரு 4 பிஸ்தாவை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டேன். எல்லாமே இதில் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். திராட்சை வந்து ஒரு 15 திராட்சை எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்சு நம்ம ஐஸ் வாட்டர்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த மக்ரோனியை வந்து என்ன பண்ணலாம், இந்த நெய்லேயே ஒரு வறுத்து வறுத்தரலாம். அப்போ ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்க, இந்த பாத்திரத்துலேயே நம்ம என்ன பண்ணலாம், 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து ஊற்றிக்கலாம். முந்திரி பாதாம் பிஸ்தாவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நல்லா நெய்யில் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காவும் 2 ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதிலேயே போட்டுடலாம். போட்டு எல்லாமே ஒன்றா சேர்த்து பவுடர் பண்ணிடுங்க. பாருங்கள், இது பால் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா, நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதாவது நெய்லேயே வதக்கி எடுத்து வச்சுருக்க மக்ரோனியை போட்டுடலாம். இந்த பொடியும் இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு வேக வைக்கலாம். பால் வந்து சீக்கிரமாக வந்து பொங்கிரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு பொறுமையாக வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்து பாருங்கள், பால் வந்து நல்லா திக்காயிடுச்சு. இதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு இனிப்பை பொறுத்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்ட உடனே நமக்கு வந்து நீத்த மாதிரி போகும். என்னன்னா உங்களுக்கு சர்க்கரை போட்டோன்னா மெல்ட் ஆகும் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆன மாதிரியா இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு பாயாசம் நல்லா கெட்டியாயிரும். மில்க் மேட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த மில்க் மேடு கண்டிப்பாக ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது, இருந்ததுன்னா ஊற்றுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். 4 சொட்டு அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச திராட்சை போட்டுடலாம். அப்புறம் பாதாம் பருப்பு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 2-3 எடுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. முந்திரி பருப்பும் நெய்யிலெல்லாம் எதுவுமே வறுக்காமல் அதையும் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், பிஸ்தா ஒரு 4-5 எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிடுங்க. இது எல்லாமே வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே எடுத்து நல்லா தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு கொதிக்கும் போது உங்களுக்கு தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கப்புறமா எடுத்து கீழே வச்சதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் நேரம் ஆறினோடனே நல்லா கெட்டியாயிரும். அதனால் இந்த பக்குவத்துலேயே நீங்கள் எடுத்துக்கங்க. அப்போ தான் பாயாசம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான நல்ல டேஸ்ட்டான பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு macroni லாம் வச்சு நல்ல அருமையான ஒரு பாயாசம் நல்லா சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சுருக்கோம். எப்பயுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயாசம் உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.